Hello friends, welcome to my channel. ஒரு கப் ரவையும் ரெண்டு உருளைக்கிழங்கும் இருந்தால் போதுங்க. ரொம்பவே சிம்பிளான சுவையான ரெசிபி, சுலபமாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க முடிக்கும் விரும்பி சாப்பிட்ற டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து சேர்த்துக்கிறேன். இந்த உளுந்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் கடலைப்பருப்பும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் உளுத்தம் பருப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். இந்த உளுத்த பருப்பு நல்லா செவக்க வறந்ததுக்கப்புறமா இது கூட ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் எந்த அளவுக்கு பொடி நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடி நறுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா சுவையாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் கூடுதலாகவும் சேர்த்துக்கோங்க. நல்லா அதிகமாக சேர்த்தனோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயத்து கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு பெரிய சைஸ் கேரட் எடுத்து துருவி வச்சுருக்கேங்க. அதை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் கேரட் துருவியும் சேர்த்துக்கலாம், பொடி பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாங்க. நான் இங்கே துருவி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த வெங்காயத்தோட இந்த கேரட்டை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் கேரட் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இது ஆறிட்டு இருக்கிற டைமில் ஒரு மிக்சர் ஜாரில் கால் கிலோ அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துருக்கேங்க. இது வறுக்காத வெள்ளை ரவை தான். இது அந்த மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இது நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி அந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததான் இப்போ நான் எடுத்திருக்கிற கால் கிலோ வெள்ளை ரவைக்கு இது கூட பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ரெண்டு எடுத்திருக்கிறேன். இந்த சைஸுக்கு எடுத்தால் போதுங்க. இதை தோல் நீக்கிட்டு துருவியோ இல்லை சின்ன சின்ன பீசஸாவோ கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் தோல் நீக்கிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கை இந்த ரவையோடு அப்படியே சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா கால் கிலோவுக்கு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்தாவே போதும். ரொம்ப அதிகமாக எடுத்திங்கன்னா நல்லா இருக்காது. ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அடுத்ததான் இது கூட தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. நான் ரவை எடுத்த அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தேன். சேர்த்துட்டு இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சி எடுத்ததை ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு இது கூட சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட வேண்டாம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு அது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இலக்கமாக இருக்கும். ரொம்ப திக்காக இருக்கக்கூடாதுங்க. இப்போ நான் காமிச்சிருக்க அளவுக்கு இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். இந்த அளவுக்கு இருக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. இந்த ரவை நல்லா ஊறி வரட்டும்.
இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு ரவை நல்லா ஊறி வந்திருக்கு. கன்சிஸ்டன்சி பார்த்தீங்களா முன்னாடி இருந்த விட கொஞ்சமாக திக்காக இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதும். அடுத்ததான் இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெங்காயம் கேரட்டெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போது நல்லா சூடு ஆறி இருக்கணும், சூடோடு சேர்த்திடாதுங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா அந்த மாவில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே கேரட் வெங்காயம் வதக்கும் போதும் உப்பு எதுவும் சேர்க்கலை. இப்போ அதுக்கும் இந்த மாவுக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா கடைசியாக இது கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஆப்பா சோடா சேர்த்துக்கலாங்க. ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு ஆப்பா சோடா சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்துட்டு கடைசியாக நல்லா கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி பொடியாக நறுக்கி இது கூட சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி வதக்கி சேர்க்கக்கூடாது, அப்படியே பச்சையாக சேர்க்கும் போது நல்லா சுவையாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துட்டோம்னா நமக்கு பன் தோசைக்கான மாவு ரெடி ஆயிரும். இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயத்தில் டக்குன்னு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த இன்ஸ்டண்ட்டாக பன் தோசை மாவு ரெடி பண்ணிடலாங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ கலந்து எடுத்தாச்சு, மாவு ரெடி. அடுத்தது பன் தோசை வார்த்தரலாம். அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு தாளிப்பு கரண்டி இல்லை நல்ல குழியான ஆப்பக்கல் எது வேணால் வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா அந்த கல்லோட சைஸுக்கு தகுந்த அளவுக்கு ஒன்றுலேருந்து ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு விட்டுக்கோங்க. விட்டுட்டு மேலே அப்படி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிட வேண்டாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் கிட்ட அப்படியே வேகட்டும். ஒரு மூணு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நல்லா வெந்திருக்கும். திரும்பி இன்னொரு சைடு திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இன்னொரு சைடு திருப்பி போட்டுட்டு விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இன்னொரு சைடும் திருப்பி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பரான சுவையான instant bun dosa ரெடி ஆயிரும். இது கூட நீங்கள் கார சட்னி, தேங்காய் சட்னி எது வச்சு சாப்பிட்டாலும் அட்டகாசமாக இருக்குங்க. மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையும் இதே மாதிரி பன் தோசையாக வார்த்து எடுத்துக்கலாம். இது கூட நான் பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு செஞ்சுருந்தேன். டேஸ்ட் அட்டகாசமாக இருந்துச்சு. அதே மாதிரி பன் தோசையும் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்டியாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சூப்பரான சுவையான இன்ஸ்டன்ட் bun dosa ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.